என்னது 40 பேர்கிட்ட விஜய் அடி வாங்கினாரா? அட ஆமாங்க, ஒரு 4 பெண்கள் வந்து விஜய் வீட்டுக்கு பேட்டி எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. அந்த பேட்டியில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இசையமைப்பாளர் யாருன்னு கேட்குறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, எனக்கு வந்து இளையராஜா ரொம்ப பிடிக்கும்னு. இரண்டாவது கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு என்ன? அட எனக்கு எக்கச்சக்கமான பாட்டு பிடிக்குங்க, இதில் நான் என்னன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூணாவது, சரி நீங்கள் பாடிய பாடலில் உங்களுக்கு என்ன பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு வந்து என்னோட லைலா பத்ரி படத்தில் வரும்ல அந்த படம் ரொம்ப பிடிக்கும், அது ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கொக்கோ கோலா ப்ரௌன் கலருடா அந்த பாட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே குறும்புத்தனமாக நீங்கள் ஏதாவது விஷயம் பண்ணியிருக்கீங்களா, அதை எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் கேள்வி கேட்க விஜய் அதுக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்கள் ஒரு நாள் ட்ரெயினில் வந்து ட்ரிப் போயிட்டு இருந்தோங்க. அப்போது எங்கள் கூட வந்த கேர்ள்ஸை வந்து ஒரு 4 பசங்க உங்களுத்தானுங்க. அதை பார்த்து எங்களுக்கெல்லாம் செம்ம டென்ஷன். டேய் நீங்கள் 4 பேருடா, ஆனால் நாங்கள் 10 பேருடான்னு சொல்லிட்டு அவனுங்களை போட்டு அடி அடின்னு அடித்தோம். ஆனால் மெசேஜ் எப்படி தான் நெக்ஸ்ட்டு ஸ்டேஷனுக்கு பாஸ் ஆச்சுன்னே தெரில, 40 பேராக வந்து எங்களை பொழந்துட்டாங்க. இந்த மாதிரி ரொம்ப அழகாக வந்து பேட்டிக்கு வந்து பதில் சொல்லியிருக்காரு விஜய்.